ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி இந்த நேற்று வரையில் அநேக காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். சில காரியங்கள் எல்லாம் மிக வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேதத்தினுடைய தீர்க்க தரிசனுடைய நிறைவேறுதல்கள், அவைகளை தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவதாக நம்ம இந்த தேர்ட் வேர்ல்டோடைய அப்டேட் இதை நம்ம பார்த்துட்டே வரோம். ஒவ்வொரு நேற்று வரையிலும் பார்த்துட்டே இருக்கிறோம். இது இன்னும் இப்பொழுது அப்டேட் ஆகிருக்கிறது. சகரியாவின் புஸ்தகத்தில் நீங்கள் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது ஒன்று முதல் ஆறு வசனத்தில் இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக உலக நாடுகள் கூடிக்கொள்ளும் அப்படின்றது, ஏகமாக எல்லாமே எல்லாருமே ஒன்றா கூடிக்கொள்வாங்கன்றிருக்கு. அப்பொழுது இஸ்ரேல் தனித்து விடப்பட்டிருக்கும். இன்றைக்கி அந்த இடத்துக்கு இஸ்ரேல் வந்துருச்சு. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு சொல்கிறாரு, இஸ்ரேல் தனித்து விடப்பட்டிருக்கிறது. எந்த விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹமாஸ் பிரச்சனை ஆரம்பித்தாங்க இல்லையா, அலக்ஸா ஃப்ளட், அதாவது மாஸ்கான இடத்துக்காக ஆரம்பித்த போது அதை அவர்கள் மிக வேகமாக செய்ய திருப்பி இஸ்ரேல் அடிக்க இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி இன்றைக்கி அது இஸ்ரேலுடைய இந்த யுத்தமானது விஸ்தாரமாயிருச்சு, பெரிய லெவலில் ஆயிடுச்சு. இப்பொழுது அடுத்து ஒரு லட்சம் பேர் அந்த இடத்துல இருந்து எவாக்குவேட் பண்ணுறதுக்கு இஸ்ரேல் பல பிளான் பண்ணிட்டு இருக்குது. அதுக்கு பின்னாடி பல காரணங்களை அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த நேரத்தில் தான் ஹமாஸ் வந்து சீஸ்ஃபயர், அதாவது சமாதானத்துக்காக யுத்தத்தை நிறுத்துவதற்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. ஆனால் இஸ்ரேல் சொல்லுது நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. ஹமாஸ் நிறுத்துற அப்படின்னு சொல்கிற இடத்துல ஏன் இஸ்ரேல் நிறுத்த மாட்டேங்குது, ஹமாஸ் ஏன் நிறுத்துது அப்படின்றது காரணத்தை பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த இடத்துல மேற்கு கரை வரைக்கும் அவங்க ராஃபா வரைக்கும் அடிச்சுட்டே போயிட்டாங்க. ஜனங்களை எல்லாம் எவாக்குவேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் ஈஜிப்டுக்குள்ளே போகிறதுக்கான வேலை நடக்குது, இந்த பக்கம் சிரியாக்குள்ளே போகிறதுக்கான வேலை நடக்குது, எல்லாம் நடந்துட்டுருக்கு. ஸோ இதுக்கு மேலே ஜனங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் நிறுத்துவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. காரணம், ஹமாஸினுடைய முடிவு வந்துருச்சு. அவங்க அந்த முடிவிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தற்காலிகமாக ப்ரீத்திங் டைம் கேட்குறாங்க. இப்போ விட்டுட்டோம்னா ஹமாஸை திருப்பி அவங்கள வந்து இது பண்ண முடியாது. ஸோ நாங்கள் இப்போ ஹமாஸை ஒழிச்சிட்டு தான் இதை நிறுத்துவோம் அப்படின்றது இஸ்ரேலுடைய காரணம். இந்த விஷயத்தில் அமெரிக்காவிலேருந்து சில நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக மாறி இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி அந்த ப்ரீத்திங் டைம் கொடுங்க, அங்கே இருக்க மக்களை பாருங்கள் அப்படின்னு சொல்லி. இஸ்ரேல் சொல்லுது, ஹமாஸுங்கிறது தனி இயக்கம் இல்லை, மக்களோடு கூட மிக்ஸ் ஆகிருக்கு. அவங்க மக்களை தான் ஷீல்டாக வச்சுருக்கிறாங்க, வெப்பன்ஸாக வச்சுருக்காங்க. ஸோ மக்களுக்கு நடுவில் தான் அவங்க பங்கர்ஸ் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு, நாங்கள் ப்ரூஃப் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ அவங்கள அப்படி விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் உலக நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது. இப்போ தான் நெத்தன்யாகு சொல்கிறாரு, நாங்கள் தனித்து விடப்பட்டாலும் சரி எங்கள் முடிவிலிருந்து மாற்றம் இல்லை.
இது நம்ம ஏற்கனவே சொன்னதாங்க. இது எங்கே போய் நிற்கும் அப்படின்னா, அலெக்சா ஃப்ளட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாஸ்க் இருக்கிற இடம் இஸ்ரேல் கையிலையோ ஹமாஸ் கையிலையோ போக வேண்டும் என்று தான் ஆரம்பிக்கப்பட்டது. அது கடைசியில் இஸ்ரேல் கையில் போய் தான் நிற்க போகுது. அங்கே தான் இது வந்து நிற்கும். அது வரைக்கும் இந்த யுத்தம் நிற்காது. அது வேறு விதத்தில் விஸ்தாரமாக்கிட்டே போகும். நீங்கள் பல வகையில் அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நாம் இதனுடைய அப்டேஷன் ரெண்டாவது விஷயத்தை பார்க்க போகிறோம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இதில் ரஷ்யா வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நேட்டோ நாடுகள் எல்லாம் அங்கே போய் ரஷ்யாவுடைய எல்லைகளில் வந்து தங்களுடைய படைகளை நிற்க தொடங்கிட்டாங்க. எல்லா நாடுகளும் அங்கே கொண்டு போய், அதாவது ஜெர்மனியாக இருக்கட்டும் மற்ற நாடுகளாக இருக்கட்டும், தங்கள் படைகளை அனுப்ப தொடங்கிட்டாங்க. இப்போ ரஷ்யாவுக்கு எதிராக ஏறக்குறைய ஐரோப்பா முழுக்க அமெரிக்கா உட்பட எல்லா நாடுகளும் தங்களுடைய காரியங்களை வச்சிருக்கு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இது எங்களுக்கும் உலகத்துக்குமான யுத்தமாக மாறிக்கொண்டிருக்கிறது, நாங்கள் இதில் பின்வாங்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி ரஷ்யா உக்ரைனில் உள்ள சில பகுதிகளை அடித்து மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியது. இப்போ அதற்கு பதிலாக உக்ரைன் ரஷ்யாவுடைய ரிஃபைனரி இப்போ அடிச்சிருக்கிறாங்க. அதை அடித்து மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கிறது. இப்போ ரஷ்யா அதிபர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நாங்கள் இந்த யுத்தத்தில் கடைசியாக நியூக்ளியரை யூஸ் பண்ணுறதுக்கு பய பயப்பட மாட்டோம், நாங்கள் நியூக்ளியர் வெப்பனை யூஸ் பண்ண தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த யுத்தமானது பெரிய லெவலில் விஸ்தாரமாகிட்டே போகுது. இது எங்கே போய் நிற்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த ஹமாஸ் பிரச்சனையோடு கூட வரக்கூடியதான இவைகளுக்கும் அதுவும் ஒன்றாக சேர்ந்து ரஷ்யாவும் இந்த நாடுகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்து வந்து நிற்பாங்க. இதுதான் மிக முக்கியமான அடுத்த அப்டேட். ரஷ்யா உள்ளே நுழைய தொடங்கிருச்சு. ரஷ்யா ஆன் வார், அதாவது ரஷ்யா யுத்தத்தில் இருக்கிறது இப்பொழுது. இது மூன்றாம் உலக யுத்தத்தை நோக்கி தான் போய்கொண்டே இருக்கிறது. இதனுடைய அப்டேஷன்ஸ் எல்லாவற்றையுமே நாம் கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நேற்று வரை நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க போகிறோம். அடுத்து மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லக்கூடியது ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்பும் அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை நம்ம பார்த்தோம். இந்த ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம்ங்கிறது பல வகையில் இருக்குது. அதாவது உலகம் முழுக்க அமெரிக்கா போன்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறவெறின்னு இருக்கும். ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் இனவெறி இருந்துச்சு. இப்போ இங்கே வந்துட்டீங்கன்னா ஜாதி வெறி இருக்கும். சில இடத்துக்கு போனால் மொழி வெறி இருக்கும். இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொன்று இருக்கும். இது எல்லாமே தான் சேர்ந்து இப்போ ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், அதாவது மதத்தின் அடிப்படையிலே, நிறத்தின் அடிப்படையிலே, இனத்தின் அடிப்படையிலே, மொழியின் அடிப்படையில், ஜாதி அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில் இவங்க சண்டை போடுவாங்க. இதுக்கு எல்லாத்துலையும் இருக்குது. எல்லைக்கு கூட இருக்குது. ஏன் எல்லை, ஏன் உன்னுடைய எல்லை, இப்படிலாம் அவங்க சண்டை போடுவாங்க. இது ஜனத்துக்கு விரோதமாய் ஜனத்தில் வரும். இப்போது ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் வேற விதமாக பெரிய லெவலில் வந்திருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த அகதிகள் எல்லா நாடுகள்லேருந்தும் வருவாங்க இல்லையா? இந்த அகதிகள் எல்லா நாட்டிலிருந்தும் வரும்போது ஒவ்வொரு நாடுகளும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தங்கள் எல்லைகளை திறந்து வச்சிருந்தாங்க. அமெரிக்காவிலிருந்து, கனடாவிலிருந்து, நார்வேலிருந்து எல்லா நாடுகளும். நான் சொல்கிறது வெறும் இலங்கை அகதிகள் மட்டுமல்ல, நமக்கு தெரிஞ்சது அவங்க மட்டும்தான். ஆனால் உலகளாவிய அகதிகள், ருவாண்டா அகதிகள் இருக்கிறாங்க, இப்போ பர்மாலேருந்து இருக்காங்க, பங்களாதேஷ்லேருந்து இருக்காங்க. இப்படி அங்கேருந்து பிரச்சனைகளோடு கூட ஓடி போகிறவர்கள் அந்தந்த நாடுகளிலே அகதிகளாக அவங்க போகிறாங்க. சூடான்லேருந்து நிறைய பேர் போவாங்க, இப்படி போவாங்க. இப்போ நார்த் கொரியாலேருந்து சவுத் கொரியாவுக்கு அகதிகள் ஓடி போவாங்க. ரொம்ப கஷ்டம், தப்பிச்சு ஓடுவாங்க.
இப்படி எங்கெங்கெல்லாம் யுத்தங்கள் அதிகமாக இருக்குதோ அல்லது சர்வாதிகாரம் அதிகமாக இருக்கோ ஜனங்கள் ஓடுவாங்க. இந்த அகதிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே போகுது. அது அந்தந்த நாடுகளுக்கு பிரச்சனை உண்டாக்குது. இப்போ அந்த நாடுகள் வந்து சரி நம்ம நாடு இருக்குது, அவங்க கஷ்டப்பட்டு வராங்க அப்படின்னு தான் எல்லைகளை திறந்து கொடுத்தாங்க. ஆனால் இப்படி வரக்கூடியவங்க எண்ணிக்கை அதிகமாகும் பொழுது அந்த நாட்டினுடைய பாதிப்பு, வளங்கள் பெருமளவில் பாதிக்கப்படுறது இல்லாமல் வருகிறவர்கள் அங்கே இருக்கிறவங்கள தொந்தரவு பண்ணுறது, அவங்களுடைய காரியங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாதபடிக்கு நிறைய கிரைம்ஸ், இந்த மாதிரி காரியங்கள் அதிகமாக நடக்க நடக்க இந்த அகதிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அந்த நாடுகள் அதிகரிச்சிருச்சு. இப்போ என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆல் ஓவர் the world எல்லா நாடுகளும் அகதிகள் வருவதை தடுத்து நிறுத்திட்டாங்க ஃபஸ்ட்டு. இப்போது அது வந்து ஃபஸ்ட் பார்ட் நடந்துச்சு. இப்போ அதை விட ரெண்டாவது பார்ட் என்னென்னா, வந்தவங்களை எல்லாம் விரட்ட தொடங்கி இருக்கிறாங்க. திருப்பி திருப்பி உங்கள் உங்கள் தேசத்துக்கே நீங்கள் போங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு வகையில் அந்தந்த தேசத்துக்கு தங்கள் ஜனங்கள் திரும்பி போவதற்கான, இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் தங்கள் தேசத்துக்கு திரும்பி வந்தாங்க. Nineteen eighteen to nineteen forty எயிட்டுக்குள்ளே அவங்க திரும்பி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு இல்லையா? ஹிட்லரை எழுந்திரிச்சு அடித்தார் இல்லையா? அப்போ இவங்க அகதிகளாக தான் பல நாடுகளுக்கு போனாங்க. தங்கள் நாட்டுக்கு போகும்போது சுய ஜனங்களாக போனாங்க. அதே மாதிரி தான் இப்போ எல்லா ஜனங்களும் தங்கள் தங்கள் தேசத்துக்கு திரும்பி போகிறாங்க. இது ஒரு வகையான என் டைம் சைன். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் மட்டுமல்ல, எல்லாரையும் அவங்கவுங்க எல்லைகளுக்குள்ளே கொண்டு போகிறது, அவங்கவுங்கள அந்தந்த நாட்டுக்கு. திடீர்னு ஒருத்தர் அப்படி எழும்புவார்னு பாருங்களேன், ஹிட்லர் மாதிரி ஒரு ஆட்கள். இப்போது யூதர்களை திரும்பி அனுப்பணும்னு டிசைட் பண்ணும்போது ஆண்டவர் அங்கங்கே ஒருத்தர் எழுப்பினார். இத்தாலியில் முசோலினி எழும்பினார், ஜெர்மனியில் ஹிட்லர் எழும்பினார், ரஷ்யாவில் ஸ்டாலின் ஒருத்தர் எழும்பினார். இப்படி யூத எதிர்ப்பு கூட்டம் உலகளாவிய எழும்பும் போது அவர்கள் எல்லாம் தங்கள் தேசத்துக்கு போனாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தேசத்துலையும் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. அந்தந்த தேசத்துக்கு வந்த அகதிகள் ஒரு ஐம்பது வருஷமா அறுபது வருஷமா அந்த தேசத்தையே பிடிச்சு அங்கேயே பொலிட்டிக்கல் பவர் வாங்கி அந்த தேசத்தை தங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வர்றாங்க அப்படிங்கிற எண்ணம் இப்போ அங்கே இருக்கிற அடுத்த யூத் ஜென்ரேஷனுக்கு உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இது ஜனத்துக்கு விரோதமாய் ஜனத்தினுடைய மிக முக்கியமான பார்ட். உலகளாவிய ஒரு மிக பெரியதான எக்ஸோடஸ் இப்போ நடக்க போகுது. நீங்கள் பார்ப்பீங்க வருகிற நாட்களில் எல்லா ஜனங்களும் தங்கள் தங்கள் சுய தேசத்துக்கு அனுப்பப்படுவார்கள். அப்படி போகாதவர்கள் விரட்டப்படுவார்கள். இது நடக்கும் இனி வருகிற நாட்களில். இப்போ அது ஆரம்பிச்சிருக்கு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தருக்கு சித்தமானால் இதோடைய அப்டேட்ஸை குறித்தும் வருகிற நாட்களை உங்களோடு கூட சொல்லுகிறோம். நீங்கள் ஒருவேளை பல நாடுகள்லேருந்து இதை பார்த்துட்டு இருப்பீங்க. உங்கள் நாடுகளிலும் இப்படி நடக்கிறது நீங்கள் காண்பீர்கள். அப்பொழுது இதை குறித்து அதை அதோட செய்தியை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு தான் இது உங்களுக்கு முன்னறிவிக்கப்படுகிறது. நாம் அடுத்த காரியத்துக்கு போக போகிறோம். இப்போது ஏற்கனவே நம்ம ஒரு ப பத்து வருஷமாக சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம்தான் ஹீட் வேவ், அதாவது சோலார் சுனாமியினுடைய மிக முக்கியமான பாதிப்பு, உலகளாவிய பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லி அது நமக்கு ஆறாவது முத்திரையில் வந்து சேரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய காரியங்கள் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அமெரிக்காவில் மிகப்பெரிய ஹீட் வேவ் ஆயிருக்கு. கலிஃபோர்னியா பகுதிகளில் எல்லாம் பெரிய ஹீட் வேவ் வந்திருக்கு. அதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, மிகப்பெரிய கம்யூனிகேஷன், அதாவது இந்த செய்தியை நாங்கள் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் நடந்துட்டுருக்கு. முன்னாடி ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் ஒரு டுவெண்ட்டி செவன்டீன் ஹவர்ஸ்க்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
போயிட்டுருக்கு ஹீட் வேவ். இந்த சோலார் சுனாமி ஏற்படும் போது மிகப்பெரியதான அளவில் ஆர்எஃப்ஐடி ப்ராப்ளம், அதாவது நம்முடைய தொழில்நுட்பம் எல்லாம் பாதிக்கப்படும், சில சேட்டிலைட்ஸ் பாதிக்கப்பட மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. At the same time U K, யூரோப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேயும் இப்படிப்பட்டதான நார்தர்ன் லைட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒரு விதமான சோலார் சுனாமிக்கு முன்னாடி வீச வேண்டிய லைட்ஸ் வீசுது. இது வந்து கொஞ்சம் பிங்க் கலரில் அந்த மாதிரி கலரில் வருது. இதெல்லாம் அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எதற்கான சிம்டம் அப்படின்னா ஓவராலாக உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னால் இது மிகப்பெரியதான ஒரு சோலார் சுனாமிக்கான முன்னறிவிப்பு அடையாளம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஏற்கனவே நமக்கு ஹீட் வேவ் பயங்கரமாக போயிட்டுருக்கு, உங்க எல்லாருக்கும் தெரியும். அதாவது வரலாறு காணாத அளவு. இது ஒவ்வொரு வருஷமும் பாருங்களேன், வரலாறு காணாத அளவுனா அதுக்கு முன்னாடி அது மாதிரி இல்லைன்னு அர்த்தம். அதை விட அந்த வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. சிலர் சொல்லுவாங்க இவர் அப்படி தான் சூடு வரும் அப்படின்லாம் சொன்னார் அப்படின்னு சொல்லி. இப்போ பாருங்கள் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு, வரலாறு காணாத அளவுக்கு. ஏன் தமிழ்நாட்டில் சேலம் அந்த அளவுக்கு மிகப்பெரிய பதிவை நம்ம சந்திச்சிருக்கிறோம். இன்னும் அதிகமாகி கொண்டே தான் போகும். குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது வந்து இனி குறைய போகிறதே கிடையாது பாருங்களேன். ஏன்னா வாகனங்கள் உற்பத்தி நிற்கவே இல்லை. வாகனங்கள் உற்பத்தி ஒரு பக்கம் இருக்குது, நம்முடைய ஏசி இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்குது. இது எதுவுமே ஸ்டாப் பண்ண முடியாது இனிமேட்டு. ஸோ குளோபல் வார்மிங்கோடைய உச்சத்துக்கு நம்ம போக போகிறோம். ரெண்டு பேரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, ஒன்பது பத்து வசனத்தில், அந்த பூமியானது அக்கினிக்கு இரையாய் வைக்கப்பட்டிருக்கிறது, இந்த பூமி வெந்து உருகி போகும்னு இருக்குல்ல, அந்த இடத்துக்கு பூமி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா ஸ்டார்ட் ஆக தொடங்கியிருக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லாமே நீங்கள் பாருங்களேன், என் டைம்க்கான எல்லா காரியங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடைசியாய் நாம் ஒரு ஜெப குறிப்போடு கூட முடிக்க போகிறோம். என்ன ஜெப குறிப்போடு முடிக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்தவ நாடுகள் என்று சொல்லக்கூடிய நாடுகள், அதாவது அவங்க அஃபிஷியலி கிறிஸ்டியன் கண்ட்ரிஸ் தான் பார்க்குறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆனால் அவங்க ஜனநாயக முறைப்படி தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த நாடுகளில் வந்து மற்ற மதங்களுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க அந்த மதங்கள்காரங்க இம்பார்ட்டன்ஸ் வரும்போது அது பிரச்சனை இல்லை. அந்த மதக்காரங்க அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கு சட்டம் இடம் கொடுக்குது, அவங்க கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து தாராளமயமாக இருக்கிறாங்க. பல நாடுகளில் வந்து சட்டம் எப்படி இருந்தாலும் கேட்காத ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது. அதாவது மத தீவிரவாதிகள். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டம் இருக்கும், ஆனால் இவன் அந்த சட்டத்துக்கெல்லாம் கீழ்ப்படிய மாட்டான். அவங்க நீ அங்கே சுவிசேஷம் சொல்லக்கூடாது, அங்கே சர்ச்சு நடத்தக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவான். அது சில நாடுகளில் அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குது. ஆனால் இந்த ஐரோப்பா நாடுகள் பல நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சட்டங்கள் படி அவர்களுக்கு வந்து சுவிசேஷம் சொல்வதற்கு, அவங்களுடைய மதத்தை பிரச்சாரம் பண்ணுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ எங்கே போய் பிரச்சனை நிற்கிதுன்னா, இது வந்து பிரச்சாரம் பண்ணுறவங்ககிட்ட பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட் பிரச்சனை. எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவதற்கு அனுமதி கொடுத்து விட்டு கிறிஸ்தவத்துக்கு பிரச்சாரம் பண்ணுவதற்கு அனுமதி கொடுக்காத அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. அதாவது ட்ராக்ஸ் டிஸ்ட்ரிபியூட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கோ பொது வெளியில் சுவிசேஷம் சொல்லுவதற்கோ அவர்களுக்கு அனுமதி இல்லை. ஆனால் மற்ற மதக்காரர்கள் பொது வெளியிலே தங்கள் சே வேலைகளை செய்வதற்கு அவர்களுக்கு அனுமதி இருக்கிறது. இப்படிப்பட்டதான காரியங்கள் உலகளாவிய நடக்குது. அதாவது நீங்கள் ட்ராக்ஸ் கொடுத்தா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. நான் சொல்கிறது கிறிஸ்டியன் கண்ட்ரீஸ்னு சொல்கிற கண்ட்ரி. அதனால தான் நான் எப்போவுமே சொல்வேன், கிறிஸ்டியன் கண்ட்ரின்னு ஒன்று கிடையாது. அப்படி ஒரு கண்ட்ரியை வந்து அவர்கள் வந்து சொல்கிறாங்களே ஒழிய ஹண்ட்ரட் பர்சன்ட் கிறிஸ்டியானிட்டியை, அதாவது பைபிள் சொல்கிறபடி ஃபாலோ பண்ணுற கிறிஸ்தவ கண்ட்ரி இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இவர்கள் எல்லாரும் பைபிளை விட்டு விலகி ரொம்ப தூரத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் பேர் தான் கிறிஸ்தவ கண்ட்ரியாக இருக்கிறார்கள். இன்றைக்கி அந்த நாடுகளில் கிறிஸ்தவத்தை பிரச்சாரம் பண்ணுவதற்கு கூட அங்கே அனுமதி மறுக்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் அதிலே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள் பிரச்சாரம், அதாவது அவர்கள் சுவிசேஷம் சொல்வதற்கு கூட தயாராக இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயோ சட்டம் சொல்லுது, நம்ம போய் ட்ராக்ஸ் கொடுத்தா அப்படி பண்ணுவாங்க. பவுல் பிரச்சாரத்திற்கு போகும்பொழுது, சுவிசேஷத்தை அறிவிக்க புறப்படும் போது எந்த சட்டம் அவரை வரவேற்றது? எந்த சட்டமும் வரவேற்காது. நமக்கு சுவிசேஷம் சொல்வது பைபிள் நமக்கு கொடுத்திருக்கிற உரிமை. அந்தந்த நாடுகளில் இருக்கிறவர்கள் சுவிசேஷம் சொல்வது உங்கள் மேல் விழுந்த கடமை. ஆண்டவர் நம்மகிட்ட கேட்டிருக்கிறது அது ஒன்று தான், you must preach gospel. அதை நீங்கள் எந்த எந்த முறையில் சொல்ல முடியுமோ சொல்லுங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் எவ்வளோ வழிகள் இருக்குது. நீ ஏன் இன்னைக்கு ட்ராக்ஸ் கொடுக்கறதுக்கு அனுமதி இருக்குது, ஆனால் என்ன அதை கொடுக்கறதுக்கு அவங்க ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, கொடுங்க. சில இடங்கள்ல அதை மீறி கூட உங்களை அவங்க தடை செய்ய வருவாங்க. சொல்ல வேண்டியது நம்ம வேலை. சொன்னால் மட்டும்தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற அந்த கடமையை நம்ம நிறைவேற்ற முடியும். எனவே இப்படிப்பட்ட இடங்கள்ல இருக்கிறவங்க உங்கள் தேசத்துக்காக முதல்ல ஜெபம் பண்ணுங்க, ஒருமனப்படுங்க. இப்போ சபைகளாக பிரிஞ்சிருக்கிறீங்க, டினாமினேஷன்ஸாக பிரிஞ்சிருக்கீங்க. பல இடங்களுக்கு போகும்போது நான் பார்த்ததுனால இந்த ஜெப குறிப்பை கொண்டு வரேன். நீங்கள் டினாமினேஷன்ஸாக பிரிஞ்சிருக்கிறீங்க, சபைகளாக பிரிஞ்சிருக்கிறீங்க, ஏன் ஊழியர்களாக பிரிஞ்சிருக்கிறீங்க. இந்த பிரிவினை இருக்கிற வரைக்கும் எந்த இடத்துலையும் எழுப்புதல் வராது. அந்த நூற்றி இருபது பேரும் முதல் மூணரை வருஷம் ஒருமனம் இல்லாமல் இருந்தாங்க. அவங்க ஒருமனப்பட்டு ஒரு இடத்தில் கூடி வரும்போது அங்கே எழுப்புதல் வந்தது. தயவு செய்து இந்த நேரத்தில் விழிச்சு கொள்ளுங்க. உங்களுடைய தனிப்பட்ட சுய பிரச்சனைகள், உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள், உங்களுக்குள்ள இருக்கிற ஈகோ ப்ராப்ளம்ஸ், பதவி போட்டிகள், இதனால உங்களுடைய பிரிவினைகள்னால எழுப்புதல் தாமிக்க தாமதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சுவிசேஷம் அந்த இடத்துக்கு போவதுக்கு தடை செய்யப்படுகிறது. இந்த பழி உங்கள் தலைமேல் விழும். இப்போ நீங்கள் ஒருமனப்பட்டாக ஆக வேண்டும். அத்தனை பேரும் ஒருமனப்படணும், ஜெபிக்கணும். ஃபஸ்ட்டு ஜெபிச்சு அந்த இடத்துல போய் செய்யணும். நான் உலகளாவிய பேசிகிட்டு இருக்கிறேன். அப்படி செய்யும் பொழுதுதான் இந்த இடத்துல எழுப்புதல் வரும். இல்லை என்றால் இன்னும் நீங்கள் இருக்கிற இடத்தில் நீங்கள் குறுக்கப்படுவீர்கள், ஏன் விரட்டப்படுவீர்கள், தடை செய்யப்படுவீர்கள். அதற்கு முன்பதாக விழித்துக் கொள்ளுங்கள். இனி காலம் செல்லாது. ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வருகிறார். கடைசி அறுவடை, கடைசி எழுப்புதல் காத்து கொண்டிருக்கிறது. அதில் ஈடுபட வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு நம்முடையது. நாம் இணைந்து ஒருமனப்பட்டு செயல்பட்டால் ஒழிய அந்த அறுவடையை பார்க்க முடியாது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.